ஏரியால இந்த தரை நல்லா தான் இருந்துச்சு. இப்போ எலெக்ஷனுக்கு ஒசரம் இதை தோண்டினாங்க, ஆனால் இன்னும் போடலை. கிரவுண்டு சுத்தமாக நல்லாவே இல்லை. அது மழை டைமில் ரொம்ப நச நசம் சேராக இருக்குது. அந்த மாதிரி போகிறது கூட எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பிள்ளைங்க யாருமே விளையாட முடியல. அங்கே ஒரு நல்லது கெட்டது எதுவுமே பண்ண முடியல. கச்சரா வண்டி வர மாட்டேங்குது, ஏரியாவில் மருந்து அடிக்க மாட்டேன்றாங்க, கொசு வண்டி எதுவுமே வரதில்லை, கொசு போக கூட அடிக்கிறது இல்லை. ஆனால் சொல்கிறாங்க அந்த எலெக்ஷன் கிட்டத்தில் மட்டும் தான் எல்லாம் வந்து வந்து காட்டுறாங்க, நாங்கள் வந்திருக்கோம் செய்கிறோன்ட்டு. மற்றபடி நார்மல் டைமில் எதுவுமே நடக்காது. இங்கே ரொம்ப மோசமாக மழை டைம் ஆச்சுன்னா அந்த ஓட தண்ணி ஃபுல்லாக இந்த ஏரியா பூரா வரும்.
ஏ வீட்டு உள்ள வருது.
இல்ல, அதுக்கு ஒரு மாற்றம் தேவையில்ல. அப்ப நீங்க வந்து கவுன்சிலரை பாத்திருக்கீங்களா? அங்க உள்ள
இல்லை, இங்கே யாருமே வந்து கேட்கறது இல்லை. இந்த எலெக்ஷன் டைம் ஆனால் மட்டும் தான் எல்லா ஏரியா உள்ளார வராங்க.
கவுன்சிலர் எலெக்ஷன் டைம்ல தான் வந்துட்டு இருக்காங்க, மீதி டைம்ல வரதில்ல.
மற்றபடி நார்மலாக எதுக்குமே வர மாட்டாங்க. இங்கே
இந்த வாட்டியாவது மாற்றி மற்ற ஆளுங்களுக்கு உங்க ஏரியாக்காரங்களுக்கு.
அந்தான சைடு வேணா கச்சரா வண்டி வரும். இங்கே வையே இல்லைன்றதுக்காக கு- குப்பை வண்டி வரதில்ல.
அந்தாண்ட மைதானம் அவ்வளோ சுத்தமாக இருக்குது, இந்த மைதானம் அவ்வளோ கச்சாகுது.
ஆனால் அந்த கிரவுண்டு ஃபுல்லாக குப்பை கொட்டி குப்பை கொட்டி அந்த கிரவுண்டில் யாருமே போகிறது கூட அப்படி அருவருப்பாக இருக்குது. அந்த பக்கமே குழந்தைங்க எதுவுமே அங்கே விளையாட முடியல. முன்னையாவது விளையாடுற அளவுக்கு நல்லா இருந்து இப்போ சுத்தம் மோசமாயிடுச்சு அந்த இடம். ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் கூட அங்கே ஒரு ஸ்டேஜ் போட முடியல எங்களால். அடுத்த ஏரியாவில் போய் வைக்கிறோம் நாங்கள் அதை. அதே எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இங்கேருந்து ஒரு ஃபங்க்ஷன்னா அங்கே போய் நாங்கள் செய்கிறதா இருக்குது. இங்கே ஒன்றுமே பண்ணுறது இல்லை.